ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஸ்கூலுக்கு உள்ள திங்ஸ் எல்லாம் தான் மக்களே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ தான் பையன் ஃபஸ்ட் டைம் ஸ்கூல் போகிறாங்கிறதுனால ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கியாச்சு. கொஞ்சம் குவாலிட்டியாகவே கொஞ்ச நாளுக்கு கிடக்கிற மாதிரியே தான் மக்களே வாங்கியிருக்கோம். இந்த Black colour shoe வந்து 787 ரூபா. இது வந்து இதில் இதோட இதில் இன்னொன்று இருந்துச்சு மக்களே, 500 சம்திங் அந்த ரேட்டில். அது வந்து குழந்தைக்கு வந்து ஃபுல்லாகவே கிளாஸ் ஃபுல்லாகவே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் போடணும். அதனால் வந்து இது வந்து ஒயிட் ஷூ. இந்த இதுக்கும் உங்களுக்கும் இதுக்கும் உள்ள ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் காமிக்கேன். ஒயிட் ஷூவில் வந்து அந்த மாதிரி நான் Black colour 700 something சொன்னேன்ல, அந்த மாதிரி குவாலிட்டி ஒயிட் ஷூவில் இல்லை, இது ஒன்று தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. இதோட உள்ளேயும் சரி வெளியேயும் சரி அந்த பயங்கர வெயிட்டு மக்களே. வெயிட்டு உள்ள அந்த சாஃப்ட்னஸ் இல்லவே இல்லை. இதுக்கும் இந்த பிளாக்குக்கும் உங்களுக்குள்ள வித்தியாசம் சொல்கிறேன். இப்போ வந்தது தான் இந்த பிளாக்கு. இப்போ உள்ள நியூ மாடல், நியூ கலெக்ஷன். இதில் உள்ளேயும் சரி வெளியேயும் சரி அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. இந்த Black colour weight less, அதாவது வெயிட்டே இல்லை. ஒயிட் வந்து பயங்கர வெயிட்டு. ஆனால் ஒயிட்டை விட பிளாக் ரேட்டு கூடுதல். 500 சம்திங்க்கு பிளாக்லேயுமே இருந்துச்சு. ஏன்னா மற்ற ஒரே ஒரு வீக் மட்டும்தான், வீக்கில் ஒன் டே மட்டும்தான் ஒயிட்டு, மீதி எல்லாமே பிளாக் தான் போடணும். அதனால் ஃபுல் டே காலையிலே போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக எடுக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டுறக்கூடாது குழந்த அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூட எக்ஸ்ட்ரா ஒரு 175 ரூபா எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி இருந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் கொஞ்சம் குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் எடுத்துட்டோம் மக்களே. ஒயிட்டில் வெளியே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கோடு, அந்த வரவரப்பு, அந்த இதெல்லாம் தெரியும். பயங்கர வெயிட்டு மக்களே. இது வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாளுக்கு மட்டும்தான் இந்த ஒயிட்டு, அதனால் பிரச்சனை இல்லை. அதுவுமே கேட்டாங்க, இந்த வேணால் ஒயிட்டு வந்து இன்னும் 2 வீக்ஸில் வந்துடும், நீங்கள் அதை வேணால் எடுத்துக்கிறீங்களா, கொஞ்சம் கூடுதல் ரேட்டுன்னா கொஞ்சம் உங்களுக்கு உள்ள பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும்ல அப்படின்ட்டு. இல்லை பரவாயில்ல, ஒயிட்டு வந்து ஒரு நாளுக்கு தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். பிளாக் வந்து ஃபுல் டே போடுறதுனால அது கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால கூட ஒரு 175 ரூபா தான், அதனால் அதே எடுத்துக்கிட்டோம் மக்களே. உள்ள சாக்ஸுமே நம்மளுக்கு வாங்கிட்டோம். சாக்ஸுமே நம்மளுக்கு என்ன கலர் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒயிட்டுக்கு அதே ஒயிட்டு தான். பிளாக்குக்கு வந்து ஏன்னா யூனிஃபார்ம் வந்து நம்மளுக்கு நேவி ப்ளூ கலரில் டவுசருங்கிறதுனால white colour shirt, navy blue colour trouser அப்படிங்கும்போது நேவி ப்ளூ கலரில் சாக்ஸ் தந்தாங்க. சாக்ஸ் வந்து ரெண்டாட்டு எடுத்திருந்தோம். ஏன்னா மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால ஒயிட்டு வந்து ஒன்று தான் எடுத்திருந்தோம். ஏன்னா ஒயிட்டு ரெண்டு எடுத்துருக்கலான்னு இப்போ அதுக்கப்புறம் தான் இப்போ தோணுது. ஓகே தான், வாரத்துக்கு புதன்கிழமை புதன்கிழமை மட்டும் தானே, அதனால் சரி துவைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட்டு ஒன்றே வாங்கிட்டோம். இதில் மட்டும் நேவி ப்ளூ கலரில் மட்டும் ரெண்டு வாங்கினோம். ஷூ வந்து ஒன்று தான் வாங்கினோம். ஒன்றே நம்மளுக்கு போதும். அடித்ததுக்கப்புறம் அது பார்த்துக்கலாம். ஏன்னா அது ரேட்டுமே ரேட்டை பார்த்து ஒவ்வொன்றா வாங்கினா நம்மளுக்கு எதுவுமே வாங்க முடியாது. இப்போ எது எடுத்தாலும் ரேட்டு தான். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் குறைஞ்ச குவாலிட்டியில் எடுக்கும்போது நம்மளுக்கு அந்த அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து இரநூறுவா, முந்நூறுரூவா, ஐநூறுரூவா, ஐநூறுரூவாக்குள்ளே அந்த டிஃப்ரெண்ட் தான் வருது. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 300 ரூவா போட்டு கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸாக எடுத்து கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து கீழே போட்டு அரைச்சி பெரச்சி தான் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. கொஞ்சம் தாக்கு பிடிக்கும், கொஞ்சம் உழைக்கவும் செய்யும். இந்த இதுக்கு இந்த ப்ளூ கலர் வந்து எதுக்கு நான் இந்த பேகுக்கு வந்து அந்த ப்ளூ கலரு எடுத்தேன் மக்களே. லஞ்ச் பேகு உண்மையிலே குவாலிட்டி செம சூப்பர் குவாலிட்டி. இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு குவாலிட்டி. அதனால் இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு குவாலிட்டியை வந்து நாங்கள் எடுத்துட்டோம். இதில் நேம் எழுதி இதில் உள்ளே அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த நேம் எழுதுறதையுமே நம்ம அந்த ஃப்ரண்ட்டில் அந்த ஆடு your அப்படின்னு போட்டு நேம் போட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க. அந்த ஆடை கிழிச்சு போட்டுட்டு அதில் நேம் ஒட்டியிருக்குல்ல, அதில் நம்ம நேம் எழுதி ஒட்டணும் பார்த்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து 2000 ரூபா போட்டிருக்கு. நம்மளுக்கு இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ சொன்னாங்க பார்த்துக்கோங்க. 30ஆ 35 என்னமோ டிஸ்கவுண்ட் பண்ணி நம்மளுக்கு 1400 ரூவாக்கு இந்த பேக் நம்மளுக்கு தந்தாங்க. இது வந்து பின்னாடியுமே குழந்தைங்களுக்கு வெயிட் இழுக்காத அளவுக்கு நம்மளுக்கு அந்த பின்னாடி இது அமுக்கிறதுக்கு உள்ளே கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேகுக்குள்ளே வந்து பென்சிலு, பாக்ஸு அதெல்லாம் பேகுக்கு அவங்களே தந்துட்டாங்க. இது வந்து மேலே தூக்குற அந்த இதுவுமே அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கு மக்களே, டைட்டு. அதுக்கப்புறம் ஜிப்பு உள்ளே திறந்து பார்த்தப்பவுமே, ஜிப்பு உள்ளே திறந்து பார்க்கேன், அந்த உள்ளே வந்து லைட்டாக ஒரு தண்ணி விழுந்தா கூட அந்த அவ்வளோ ஒரு திக்னஸ்ஸு, அந்த தண்ணி கூட உள்ளே வந்து பாயாத அளவு. நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோன்னா ஒரு சொட்டு தண்ணி உள்ளே இறங்காது. அந்த ரெயின் கோட்டு மாதிரி இருக்குது பேகு, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. அதான் அந்த நம்ம போட போட குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல அப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. உள்ளே இது என்னன்னு பார்த்தா உள்ளே கொடுத்துருக்காங்க. அந்த நேம் எழுதுவோம்ல, அந்த நேமுக்கு இது கொடுத்துருக்காங்க.
நேம் எழுதி அந்த இதில் நம்ம ஒட்டிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. இதில் நாங்கள் நேமுமே எழுதி ஒட்டியாச்சு. என்னோடய பையன் நேமை எழுதி ஒட்டிட்டோம் மக்களே. என்னமோ வந்து நம்ம பேக்கு கலைஞ்சி போகாது, நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளேயுமே மார்க்கரை வச்சு நாங்கள் எழுதிடுவோம். வெளியே நேமை கீழே தூக்கி இழுத்தாலும் அடுத்து மறுபடியும் ஒட்டி நம்ம ஒரு பேப்பரில் ஒட்டி அதுக்குள்ளே வைக்கலாம். அப்படி மட்டும் இல்லை, உள்ளே வந்து நாங்கள் ஒரு மார்க்கரை வச்சு உள்ள நேம் எழுதிடுவோம். எதுக்கும் சேஃப்டிக்கு தான். அதனால் குழந்தெல்லாம் எங்கெங்கேயும் போட்டுறக்கூடாதுல்ல, அதனால் எழுதிடுவோம். நம்ம இவ்வளோ தூரத்துக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அவ்வளோ தூரத்துக்கு பாதுகாப்பாகவும் வைக்கணும் இல்லையா, அதுக்கு தான் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் புக்ஸ் எல்லாத்தையும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்துருப்பேன். அந்த புக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பேகுக்குள்ளே வச்சு அரேஞ்ச் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒரு ஒதுங்குனாப்புல ஆயிரும் பார்த்துக்கோங்க. நான் புக்ஸ் எல்லாமே ஸ்கூலில் தந்துட்டாங்க நம்மளுக்கு. அந்த புக்ஸு மொத்தம் 10 புக்ஸு தந்திருக்காங்க. 10 புக்கு, 6 நோட்டு, 3 4 லைன்ஸு, 3 கட்டம் போட்ட நோட்டெலாம் தந்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே உள்ள அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஷீட்டு, இந்த புக், இந்த நோட்டு தான் நம்மளுக்கு தந்தாங்க. இந்த நோட்டையுமே நம்ம பேகுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். பேக் வயசு பையன் பொம்மை பொம்மைன்னு கேட்டால் பொம்மையிலே நிறையா வெரைட்டி இருந்துச்சு. அது வந்து எவ்வளோ அந்த நிறைய பொம்மையில் வெரைட்டியில் பார்த்தோம் மக்களே. ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. எவ்வளோ இருந்துச்சு, 800, 850 அப்படி இருந்துச்சு. கூட 500 ரூவா போட்டால் நான் கொஞ்சம் நல்ல பேக்காக எடுக்கலாம். அந்த எங்கள் கூடயே வந்து அந்த பையன் சொல்லிச்சு, எக்ஸ்ட்ரா கூட போட்டால் இதில் தண்ணிலாம் உள்ளே போகாது, புக்கெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ஒரு சொட்டு தண்ணி போனாலுமே நம்மளுக்கு வந்து நல்ல இது. அதேமாதிரி இந்த லன்ச் பேக்கும் நல்லா குவாலிட்டியாக தான் எடுத்தோம். இதுலேயுமே நல்லா அவ்வளோ திக்காக இருக்குது. மேலே அந்த ஸ்டிச் பண்ணுறதுமே அவ்வளோ திக்காக பண்ணியிருக்காங்க. அதனால் அதை எடுத்துக்கிருக்கோம் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் can. Water can இந்த ஒரு மாடலில் தான் நாங்கள் எடுத்தோம் பார்த்துக்கோங்க. அந்த நிப்பிள் மூடி இருக்குது இல்லையா, அதை வந்து அமுக்கி மூடுற மாதிரி இப்போ எல்லாத்துலேயுமே இப்படி தான் இந்த ஒரு இதுதான் வந்திருக்கு பார்த்துக்கோங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஏற்றாப்புல எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல். மிந்திலாம் இந்த மாதிரி பாட்டிலை பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி கயிறு போட்டு வந்திருக்கு மாடல். சரி இந்த ஒன்று யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தாச்சு. இதை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றிட்டு அமுக்கணும் அப்படின்னா வாயை ப்ரெஸ் பண்ணோன்னா அது ஓப்பன் ஆகும். நம்ம தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் இது பண்ணிக்கலாம். இந்த ஒரு இதை நாங்கள் எடுத்தோம். அவனுக்கு யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு தான் இனிமேலாம் இவ்வளோ குவாலிட்டி எடுக்கணுமா வேண்டாமாங்கிறத நம்ம யோசிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பென்சில் பாக்ஸ் எடுத்தேன். இது வந்து 69 ரூபா. இதில் வந்து ரப்பரு, ஷார்ப்னரு, இதில் பென்சிலு அந்த மாதிரி வச்சுக்கலாம். கீழே ஒரு இது கொடுத்துருக்காங்க, அது ஓப்பன் பண்ணி இது பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன் மக்களே.
ஆனால் நான் ஒத்த டப்பா தான் பார்த்தேன். ஒரே சேஃபில் இருக்கும் பார்த்தீங்களா, இப்படி ஓப்பன் பண்ணி குழந்தை தனியாக எடுத்து எடுக்கிற மாதிரி இல்லாமல் ஒத்த சேஃபில் இருக்கிற மாதிரி ஒரே பாக்ஸாக பார்த்தேன். ஆனால் அது அங்கே அது இல்லை. அதனால் இதில் இந்த பாக்ஸே நான் எடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, அதனால் இதையே எடுத்துக்கிட்டேன். அடுத்த திங்ஸ் வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கோம், அது என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு அடுத்து ஃபுட்டு இதெல்லாம் வச்சு கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக பாக்ஸ் தேவை. அதனால் லஞ்சு பாக்ஸு, அப்புறம் ஸ்நாக்ஸ் டப்பா அந்த மாதிரிலாம் தேவை. அதனால் அதெல்லாம் எடுத்து பார்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் அந்த உள்ள ஹாட்டு திங்ஸ் எல்லாம், அந்த ஹாட் பாக்ஸ் மாதிரி உள்ளே நம்ம சூடாக பொருள் வச்சா அது அப்படி தான் இருக்கும். இதை வந்து ஸ்நாக்ஸ் டப்பாவுக்கு அவன் எதுக்காவது போட்டு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். இதில் வேறு வெரைட்டி இருந்துச்சு. அது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தெரில எனக்கு. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் எடுத்தேன். இது வந்து சில நேரம் 2 பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா மாற்றி மாற்றி ஃபுட்டு கொடுத்து விடலாம்ல, அதனால் இது எடுத்தேன். இன்னொரு பாக்ஸு எடுத்தேன். இது வந்து கொஞ்சம் பெரிய கிளாஸ் யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஆனால் வந்து கொஞ்சம் சாப்பாடு வச்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து நம்மளுக்கு உள்ளேயும் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து உண்மையிலே இது குவாலிட்டி வெரி சூப்பர், ரொம்ப நல்லாயிருக்கு. நான் பார்த்தேன் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் டைட்டாக இருக்குது, உள்ளேருந்து வெளியே வர மாட்டேங்குது. அந்த மேலே உள்ள மூடி தான் இழுத்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, வெளியே வரவே இல்லை. ரெண்டுமே ஒரே கலரில் அமைஞ்சிட்டு நான் வந்து ஒரு பாக்ஸு வந்து சரி எதுக்காக தேவைப்படும் ஒரு நாள், ஒரு வேளை இந்த பாக்ஸு அந்த பாக்ஸை மாற்றி மாற்றி ஃபுட்டு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு பிடிச்ச மாதிரி பைக் எடுத்தாச்சு அப்படின்னு நினச்சி தான் நான் எடுத்தேன். ஆனால் வந்து அது அந்த இன்னொரு உருண்டை பாக்ஸ் இருக்குல்ல, அதுவும் மேட்ச் ஆகும்னு எனக்கு தெரியாமல் போச்சு. உள்ளே வந்து குட்டி பாக்ஸ் இருக்குது, இதில் ஏதாவது கூட்டு வச்சு இதில் சாப்பாடு வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது அவன் திறந்துக்கிடுவானாங்கிறது எனக்கு டவுட்டு தான். திறந்து அவன் சாப்பிட்டுக்கிடுவாங்கிறது டவுட்டு தான். இதெல்லாம் வந்து பெரிய கிளாஸ்லாம் போனதுக்கப்புறம் தான் கொடுத்து விடணும். இப்போ வந்து அந்த உருண்டை இது இருக்குல்ல, அந்த வட்டமாக இருந்துச்சுல்ல, அதில் தான் சாப்பாடு வச்சு கொடுத்து விடலான்ட்டு நான் யோசித்து வச்சுருக்கேன். அதில் கொடுத்து விட்டு ஸ்பூன் வச்சாலே சாப்பிட்ருவான். இது இப்போல்லாம் இந்த பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்து விடண்டாம். பட் நான் எதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன், எதுக்காவது தேவைப்படுமே, ஒரு வேளை அதை வந்து அதில் இல்லைன்னா மாற்றி நம்ம கொடுத்துக்கலாம். நல்லா சாப்பிட ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதிலேயே மாற்றி கொடுத்துக்கலாம், கூட்டெல்லாம் வச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால எடுத்து வச்சுருக்கேன். பாப்போம் அவன் இப்போது வாங்கியிருக்கிற பொருளெல்லாம் யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் நெக்ஸ்ட் டைம் வந்து பொருள் வாங்கணும் மக்களே. எப்படி யூஸ் ஆகுது இந்த பேகு இதெல்லாம் வாங்கியிருக்கேன் இல்லையா, இது வந்து எவ்வளோ நாளைக்கு ஓடுது. ஃபஸ்ட்டு இது பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஃபஸ்ட்டு இது பெஸ்ட்டாக பெஸ்ட்டு இல்லையாங்கிறது நான் வந்து என்னோடய கணிப்பில் கரெக்டாக இருக்கா, அவன் யூஸ் பண்ணுறதை பொறுத்து, நான் பக்குவமாக பார்த்துக்கிறத பொறுத்து நெக்ஸ்ட் டைம் இந்த குவாலிட்டி நம்ம வாங்குவோம், வாங்கினா பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். இது வந்து இவ்வளோ ரேட்டுக்கு நான் பேக்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவன் ஒரு மாதிரி பிச்சு கலைஞ்சு போயிட்டான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறைஞ்ச 600 700ன்னு சொன்னேன்ல, 500 ரூவா பேக்கை நம்ம எடுத்து கொடுப்போம், அதுக்கப்புறம் பிச்சதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிருவேன். அப்படிங்கிற மாதிரி அந்த பேக் 500 ரூவா பேக்கையும் வாங்கி கொடுத்துருவேன். இப்போ இந்த இது வந்து உள்ள தண்ணிலாம் போகாது, அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கு. இந்த நீங்கள் வந்து பிளேடு இதெல்லாம் வச்சு கிழிச்சா கூட அந்த பேகு கிழியாது. அதனால தான் மக்களே இந்த பேக்கை மெயினாக வாங்கணும். இந்த பேக்கில் வந்து கத்தியை வச்சு அவங்க கிழிச்சு கிழிச்சு தான் காமிச்சாங்க பார்த்துக்கோங்க. கத்தியை வச்சு சின்ன கிராப்பு இது பண்ணால் கூட அந்த பேகு கிழியவே இல்லை. அதனால தான் மெயினாகவே நாங்கள் அது வாங்கினோம். இந்த இதுக்குள்ளே ரேட்டு வந்து 320 ரூபா. இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து அந்த பேகு அவங்க ஃபஸ்ட்டு யோசித்தோம், வாங்க வேண்டாம் இது ரொம்ப ரேட்டாக இருக்குது அப்படின்னு யோசித்தோம். அதுக்கப்புறம் அவங்க நல்லா வெட்டி எல்லாம் பண்ணி காமிச்சாங்க, வெட்டவே இல்லை. ஓ இப்படியும் பேக் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு எங்களுக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போகிறான், ஃபஸ்ட் is best அப்படிங்கிற மாதிரி நல்லா நீட்டாக அனுப்புவோம், சந்தோஷமாக போயிட்டு வரட்டு. போக போக அந்த தேய்மானம் அதிகமாச்சு, குவாலிட்டி இல்லை அப்படின்ட்டு தெரிய வரும்போது இன்னும் காலங்கள் இருக்குது இல்லையா, அந்த இதில் நம்ம பார்த்து கம்மி கம்மி பண்ணி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறத கவனிச்சிக்கலாம். இவ்வளோ ரேட்டுக்கு எடுக்க வேண்டாம், கம்மியாகவே இப்போதைக்கு போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டப் வந்து எங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து இப்போதைக்கு இதை யூஸ் பண்ணி பார்க்கட்டு அதை வச்சு நம்ம ஒரு கணிப்பு வச்சுருக்கோம். அதனால் இவ்வளோ ரேட்டு போட்டிருக்கோமே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் நல்லா செய்யணும். சரி, நம்ம தான் படிக்காமல் எப்படியோ நம்மளுக்கு தான் நான் ஒழுங்காக யாரும் எடுத்து தரல, செய்யலை, வைக்கலை அப்படிங்கும்போது நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா படித்து இந்த மாதிரிலாம் பேக்கெலாம் நாங்கள் எடுத்ததில்லை மக்களே. நாங்களாம் வேறு மாதிரி தான் ஸ்கூலுக்கு போனோம். அதை வெளியே சொன்னால் எல்லாருமே அந்த நேரத்தில் அப்படி தான் கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். இல்லைன்னா வீட்டு வசதிகள் வாய்ப்புகள் இருந்திருக்காது, ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் நம்மளுக்குள்ளே இருந்திருக்கும் இல்லையா. சரி, நம்ம குழந்த, நம்ம பிள்ளை நம்ம ஃபஸ்ட் டைம் போகுது, கொஞ்சம் அந்த திங்ஸ் எல்லாம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணி சந்தோஷமாக போகணும் அப்படிங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு பிறந்த நாள் மாதிரி தான் இதுவும் நம்மளுக்கு. அதனால தான் மக்களே எடுத்தோம். நல்லா சந்தோஷமாக போயிட்டு வரட்டு. அதே மாதிரி பத்திரமாவும் பாதுகாப்போம் நாங்கள். நான் அவன் நல்லாவே பாதுகாப்பான். அவன் பொருளை கீழே விழுந்தா கூட எடுத்து ஒரு இடத்துல ஒதுக்கி வைப்பான், அப்படி பத்திரமா வைப்பான். அதனால தான் மெயினாகவே பைசா பார்க்காம எடுத்துட்டோம். சரி, அவன் திங்ஸை நல்லா நல்லா சேஃப்டியாக பார்த்துப்பான் அப்படின்ட்டு. ரெண்டாவது அவன் ஒரு அந்த பாக்ஸில் பென்சிலை போட்டு வச்சதுமே இன்ன வரைக்கும் எடுத்து பார்த்துட்டு அந்த பென்சில் வந்து கீழே விழுந்துட்டு, கீழே விழுந்த பென்சில் அந்த பாக்ஸுக்குள்ளே வச்சு பத்திரமா அந்த பேகுக்குள்ளே போய் வச்சுட்டு வந்தான். அப்போ அவன் பொருளை பத்திரமா வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்துடுவான். மோஸ்ட்லி அவனோட திங்ஸ் எல்லாத்தையுமே ஒரு தட்டில் சாப்பிட்டா கூட அந்த தட்டை கழுவுற இடத்துல நீட்டாக வச்சுட்டு அதே தட்டில் மறுபடியும் சாப்பாடு கேட்பான். அப்படி அவனோட திங்ஸை பராமரிக்கிறதா இருந்தாலும் சரி எல்லாமே நீட்டாக பண்ணுறதுனால எங்களுக்கு பயம் இல்லாமல் நாங்கள் எடுத்தோம் மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இவ்வளோ ரேட்டுக்கு தான் எடுக்கணும் அப்படின்ட்டுலாம் நான் சொல்ல வரல. இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மன இது, அதனால் அவங்கவுங்க இதுக்கு ஏற்றாப்புல அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல அவங்க எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த அந்த இது அந்த ஸ்டிக்கர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டிக்கர்ஸுமே இந்த பேக்கோட கொடுத்துருந்தாங்க, ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த இது இருக்குல்ல, அந்த ஷூ பாலிஷ் போடுற அந்த ரெண்டு இது கொடுத்துருந்தாங்க, ஒயிட்டுக்கும் கொடுத்துருந்தாங்க, பிளாக்குக்கும் கொடுத்துருந்தாங்க. அதுவுமே நம்மளுக்கு வந்து இதோட தான் கொடுத்துருந்தாங்க மக்களே. இது அந்த ஸ்டிக்கர்ஸு, அதுக்கப்புறம் அந்த பென்சிலு இது, அதுக்கப்புறம் அந்த நேமு, அந்த இது இவ்வளோதும் இந்த பேகுக்கு கொடுத்துருந்தாங்க. வந்து சரி அதுக்கப்புறம் இந்த இது கொடுத்துருந்தாங்க, ஒரு குட்டி டவல் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதுவும் இந்த இது கூட சேர்த்து தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரேட்டு வைஸ் பார்க்க போனால் கொஞ்சம் அதிகம்தான். அது கொடை வந்து நாங்கள் எடுக்கல, ஆல்ரெடி நம்மகிட்ட கொடை இருக்குது, நனையக்கூடிய வாய்ப்பும் கிடையாது. ஒரு வேளை நனைஞ்சிட்டாலும் கூட பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடை ஆல்ரெடி இருக்குது, அதனால் வாங்கலை. இது வந்து இப்போ நம்ம ஸ்கூல் திங்ஸ் எல்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே ரேட் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வாட்டி, மூணாவது வாட்டி, நாலாவது வாட்டிலாம் நீங்கள் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த திங்ஸு கொஞ்சம் இருக்கும். புதுசாக எடுக்கிற திங்ஸு தான் உங்களுக்கு வரும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஏதாவது ஒன்று ரேர், இப்போ டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்காது. இது வந்து எல்லாமே எங்களுக்கு எடுத்தாகணுங்கும் போது ஃபஸ்ட் டைமு வந்து கொஞ்சம் பட்ஜெட்டு செலவழியை தான் செஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டைமு நம்மளுக்கு வந்து புதுசாக எடுக்கணும்னு கிடையாது. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து உண்மையிலே இப்போ உள்ள பொருளை உங்களுக்கு நான் 2 வருஷம் கழிச்சுனாலும் இந்த இதை பத்திரமாவே நான் உங்களுக்கு காமிப்பேன். ஏன்னா நான் திங்ஸ் எடுக்க மாட்டேன், இந்த பேக்கை அப்படி யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ பத்திரமா சேஃப்டியாக நல்லா துவைச்சி நீட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கிட வேண்டியதான். அப்புறம் பாட்டிலுமே அப்பப்போ க்ளீன் பண்ணுறதுக்காக ப்ரெஷ் எல்லாம் வாங்கலை மக்களே. நெக்ஸ்ட் டைம் தான் ஆல்ரெடி ஒரு ப்ரெஷ் நம்ம வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணது இருக்குது, பிளாஸ்டிக்கில் ஒன்று க்ளீன் பண்ணுறது இருக்குது. அதனால் நான் ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. எல்லாமே ஆல்ரெடி என் தம்பி ஃபாரின்லேருந்து கொண்டு வந்த ஒரு பாக்ஸுமே இருக்குது, அதனால் பாக்ஸ் தேவையில்லன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சரி நம்ம ஒத்த அது பெருசாக இருக்கும், அதில் அந்த பாக்ஸுக்குள்ளேயே சாஃப்ட்னர் எல்லாமே இருக்கும். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். சாஃப்ட்னர் இருக்கும், அதில் கட்டர் இருக்கும், அதில் எல்லாமே பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக எடுத்துக்கிட்டேன். சரி இப்போ தானே ஒரு பென்சில் வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் வேணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன்.
பவுச்சு எடுக்கலாம்னா இப்போ குழந்தைங்களுக்கு பவுச்சு, பையனுக்கு பவுச்சு கொடுத்தா நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பவுச்செல்லாம் எடுக்கலை. இப்போது பேகுக்குள்ளேயே ஒன்றும் பாக்ஸ்லாம் ஒன்றும் தேவையில்ல. அந்த பேக் இருக்குல்ல குட்டி ஜிப்பு, அதுலேயே ஒரு பென்சில் ரப்பரை போட்டு விட்டாலே போதும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க குழந்தைங்க. முக்கால்வாசி அங்கே என்ன இந்த புக்ஸு படிக்க சொல்லுவாங்க, கொஞ்சம் விளாட சொல்லுவாங்க அப்படின்னு முந்தி காலத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போல்லாம் என்ன ஃபுல் டைம் படிக்க தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு அப்பப்போ விளாட வைக்கிறாங்க. அதுங்க கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு போட்டு. ஆனால் சிபிஎஸ்சி பாடம் தான் ரொம்ப பிள்ளைங்களுக்கு எப்போவுமே படிச்சுட்டே இருக்கிறாங்க. படிச்சுட்டே இருக்கிற வேண்டிய சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்துடுது. அந்த பாடங்கள் இதை விட அவங்களுக்கு அதிகமாகிடுது. அதனால தான் நாங்களுமே யோசித்தோம், சிபிஎஸ்சியில் போட்டால் பிள்ளை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும், கொஞ்சம் கூட விளாட நேரம் இருக்காதோ அப்படின்னு நினச்சி தான் ரொம்ப குழந்தைய ரொம்ப புஷ் பண்ண வேண்டாம். மெட்ரிகுலேஷன்னு வச்சுக்கோங்களேன், 12th வரைக்குமே நம்மளுக்கு அசால்ட்டாக படிக்க வச்சுக்கலாம். நம்மளுக்கு பட்ஜெட்டு நம்மளோட மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் மெட்ரிகுலேஷன்லேயே சேர்த்துட்டோம், சிபிஎஸ்சியில் சேர்க்காம. இதுக்கும் அதுக்கும் ஒரு 10, 15 அந்த டிஃப்ரெண்ட் தான் வருது, ரொம்பலாம் டிஃப்ரெண்ட் வரல. பட் போக போக சிபிஎஸ்சியில் உங்களுக்கு இன்னும் காஸ்ட்லி அதிகமாகும். நம்ம ரெண்டு குழந்தைங்கள்லாம் படிக்க வைக்கிறத இருக்கிறதுனால நம்ம இது ஓகே, மெட்ரிகுலேஷன் ஓகே அப்படின்ட்டு சூஸ் பண்ணிக்கிட்டோம் மக்களே. நல்லா இப்போ ஸ்கூல் சூப்பர் ஸ்கூலு, நல்லா படிப்பும் நல்லா இருக்குது, அதனால் இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டோம். இதுதான் இப்போதைக்கு நாங்கள் எடுத்திருக்கிற ஸ்கூல் திங்ஸு. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, மறக்காமல் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். வேறு இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்குது மக்களே, நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ. அப்புறம் பார்த்திங்கன்னா யூனிஃபார்மே நம்மளுக்கு தந்துட்டாங்க. யூனிஃபார்ம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து 50,000 பே பண்ணணும். பே பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து அந்த பேமெண்ட்டோடய ஒரு யூனிஃபார்ம் நம்மளுக்கு ஃப்ரீயாகவே தந்துடுவாங்க. அது மண்டே, டியூஸ்டே அதுக்கு தந்துடுவாங்க. அப்புறம் வெனஸ்டேக்கு அவங்க ஒரு யூனிஃபார்ம் தருவாங்க. அதுக்கு நம்ம பைசா கட்டுறத எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம பைசா கொடுத்து பே பண்ணி வாங்கிக்கலாம். அந்த ரெண்டுத்துக்குமே நம்ம பைசா பே பண்ணணும்னா ஆல்ரெடி நம்ம வந்து யூனிஃபார்மோட ஷூ சாக்ஸ் எல்லாமே நம்ம வெளியே தான் எடுக்கணும். யூனிஃபார்ம் ஒரு செட்டு ஒரு செட்டு தான் தருவாங்க. அதை வந்து நம்ம வெளியே ஸ்டிச் பண்ணணும். அவங்க ஒரு டேக் மாதிரி தராங்க, வட்டமாக அவங்க ஸ்கூல் நேம் வச்சு தராங்க. அந்த ஸ்கூலுக்கு ஒரு டெய்லர் தைப்பாங்க போல், அந்த டெய்லரோட கார்டையும் தந்தாங்க. அங்கே போயிட்டு கொடுத்தன்னைக்கு அவங்க தைச்சிருவாங்க. நிறைய பேர் தைக்க கொடுத்துருக்காங்க அந்த டெய்லர்கிட்ட. அவங்க வந்து கரெக்டாக அந்த ஸ்கூல் நேமை வச்சு அவங்க கரெக்டாக தைச்சி கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட போய் தைச்சோம், எங்களுக்கு தைக்க கொடுத்தோம். எங்களுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் கொடுத்துருப்பாங்க போல். நாங்கள் வந்து ஒரு யூனிஃபார்ம் எங்களுக்கு தந்தாங்களா, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே வந்து அவங்க இந்த வெனஸ்டே வந்து ஒயிட்டு, அது அவங்க பிறகு கொடுப்பாங்களாம் ஸ்கூல் ஆரம்பித்ததுக்கப்புறம். தேர்ஸ்டே, ஃப்ரைடே இந்த இதுக்கு மட்டும், இந்த 4 டேஸ்க்கு மட்டும் உள்ள யூனிஃபார்ம் தான். டெய்லி யூனிஃபார்ம், டெய்லி வேர்ன்னு சொல்லுவாங்க. அது டெய்லி யூனிஃபார்ம் வந்து ஒரு செட்டு தான் தந்தாங்க. அது பயங்கர ஒயிட்டு மக்களே. அந்த ஒயிட்டை வந்து எப்படி குழந்தைங்களுக்கு வந்து ஒயிட்டு செட்டே ஆகாது. ஓடுவாங்க, சாடுவாங்க, எல்லாம் உருளுவாங்க. ஒயிட்டு செட் ஆகாது. என்ன பண்ண போகிறோன்னு தெரியலை. அந்த ஒயிட்டை வந்து ஒரு ஒயிட்டு தராங்க, ஒயிட்டும் நேவி ப்ளூ கலரும். அந்த ஒயிட்டு வந்து இன்னொரு செட்டு நாங்கள் வந்து பே பண்ணி வாங்கிட்டோம். அதுக்கு வந்து 300 ரூவா கேட்டாங்க அந்த இன்னொரு செட்டுக்கு. இன்னொன்று எடுக்கலாமான்னு கேட்டாங்க. வேண்டாம், இது ரெண்டுத்தையுமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு தைக்க கொடுத்துட்டு வந்துட்டோம் மக்களே. 10ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்க, வாங்கிக்கலாம். Thank you மக்களே. ஏதாவது உங்களுக்கு டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.